ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி இருக்குது. ஒரு சந்தோஷமான விஷயத்தோட நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணலாம் வீடியோவை. நம்மளோட சகோதரி ஒருத்தங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 வருஷமாக வந்து குழந்தை இல்லாமல் இருந்திருக்காங்க. நம்மளோட Navamooligai யாகத்துக்கு வந்து பெயர்கள் வந்துட்டு அவங்க அந்த கன்சீவ் ஆன அந்த ஸ்டேஜ்லேருந்து, அவங்க கன்சீவ் ஆகணும்னு சொல்லி தான் கொடுத்தது. கன்சீவ் ஆன அந்த ஸ்டேஜ்லேருந்து இப்போ வர பார்த்தீங்கன்னா அவங்க பெயர்கள் கொடுத்துட்டே வந்தாங்க. இன்றைக்கி காலையில் அம்மாவோட ஆசீர்வாதத்தில் ரெட்டை குழந்தைங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு, ட்வின்ஸ் பேபி காலையில் பஞ்சமி அன்னைக்கு வந்து பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து காலையில் நமக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு 9 வருஷமாக குழந்தை இல்லாமல் 9 வருஷத்துக்கு அப்புறமா அவங்க கன்சீவ் ஆகி இப்போ வந்து நல்லபடியாக ஒரு விஷயம் நடந்திருக்கு. சிஸ்டர் இன்றைக்கி பஞ்சமி அதுமா இது நடந்திருக்கு, பயங்கரமான ஒரு ஹாப்பி மூமெண்ட்டில் இருக்கும். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் இதை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரெடியாகி வந்தோன்னே என்னோடய சக்ஸஸ் ஸ்டோரி நான் எல்லாத்துக்கும் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹாப்பியாக வந்து சொல்லியிருக்காங்க. அந்த 2 சின்ன குட்டிகளும் நல்லா இருக்கணும், அவங்களும் ஆரோக்கியமாக இருக்கணுன்றக்காக வேண்டி நம்ம எல்லாருமே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நீங்களும் வந்து வேண்டிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோ வந்து உண்மையாகவே சொல்கிறேன், Varahi என்னோட ஆசீர்வாதம் இருக்கும்போது மட்டுமே நம்ம இதனால் பார்க்க முடியும், இதெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒன்று நம்ம மனசு வரணுங்க, அந்த விஷயம் செய்யணுங்கிறது நம்ம மனசு சொன்னாதான் அதை நம்ம செய்ய முடியும். இன்னொன்று அந்த கடவுள் நினச்சா மட்டும்தான் அந்த விஷயத்தையே நம்மளை செய்ய வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் எதுவுமே. இன்றைக்கி பாருங்கள், இந்த வீடியோவில் நம்மளோட சிஸ்டர் ஒருத்தவங்க வீட்டில் Varahi அன்னை எப்படி காட்சி அளிச்சிருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த இமேஜ் பாருங்கள். நான் ஏன் Varahi என்னோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னாங்கிறது உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். எவ்வளோ பேர்த்துக்கு இந்த மாதிரி அருமையான காட்சியெல்லாம் கிடைக்கிது அதை சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், நம்ம சிஸ்டர் வீட்டில் Varahi அன்னைக்கு தீபம் வச்சு வழிபாடு பண்ணியிருக்காங்க. அந்த தீபத்தோட அந்த ஒளியில் அம்மா வந்து அப்படியே உட்காந்துட்டாங்க. எங்கள் அந்த பொண்ணு வந்து ரொம்ப சந்தோஷமாக சொன்னாங்க, சிஸ்டர் இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்து அம்மா எப்படி உட்காந்துருக்காங்க பாருங்கள், நம்ம சகோதரிகள் எல்லாத்துக்குமே காமிங்க சிஸ்டர், பயங்கரமான ஒரு ஹாப்பியில் இருக்கேன் அப்படின்னு அந்த பொண்ணு அவ்வளோ சந்தோஷமாக சொன்னாங்க. எனக்கே பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆசையாக, எப்படி போய் இந்த அம்மா உட்காந்துருக்காங்க பாருங்கன்னு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ உங்ககிட்ட காமிக்கலாமே அப்படின்னு. எப்படி இருக்காங்க நம்ம Varahi அன்னை, எப்படி உட்காந்துட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். உங்களுக்கும் இது Varahi அன்னை தான் பார்க்கும் போதே ஆச்சரியமாக இருக்குது அப்படிங்கிற ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு எஸ்ன்னு சொல்லுங்கள். இன்னொன்று வந்துட்டு நம்மளோட சகோதரி ஒருத்தவங்களோட பொண்ணு அக்ஷரா பாப்பா, அந்த பொண்ணு பேர் அக்ஷரான்னு சொன்னாங்க. அவங்க வந்து ஒரு நல்ல அழகான டிராயிங்ஸ் எல்லாம் சூப்பராக பண்ணுறாங்க. அவங்களோட டிராயிங்ஸ் எல்லாம் நீங்கள் பாருங்கள். அவங்க அம்மா நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் அக்ஷரா வரைஞ்சது நான் ரொம்ப ஆசையாக எதிர்பார்ப்பேன், அவளும் இது ஆசை ஆசையாக ஆண்டியோட சேனலை போடுங்க நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னால் நமக்கு வேண்டி ஷேர் பண்ண அந்த இமேஜஸ் ஒரு நிமிஷம் நீங்கள் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் அந்த அக்ஷரா பாப்பா வரைஞ்சது தான். சிவன் இருக்க மாதிரி வரைஞ்சிருக்காங்க, விநாயகர் வரைஞ்சிருக்காங்க, Varahi அன்னை வரைஞ்சிருக்காங்க, கண்ணன் அவங்க அம்மாவோட இருக்க மாதிரி, தாயும் சேயும் இருக்க மாதிரி சூப்பரான டிராயிங்ஸ்லாம் அந்த பாப்பா வரைஞ்சிருக்காங்க.
பாருங்கள் அடுத்தடுத்த ட்ராயிங்ஸ் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அக்ஷரா பாப்பாவோட இந்த ட்ராயிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் தொடர்ந்து பல சித்தர்கள் குறிப்புகள், அனுபவபூர்வமான பல விஷயங்கள் வந்து நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் அப்போ தான் வந்து உங்களுக்கு சேரும். சரிங்களா? அப்புறம் வந்துட்டு இன்றைக்கி இந்த தேய்பிறை பஞ்சமி டைமிங்ஸ் எப்போ இருக்குங்கிறது பிகினிங் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி காலையிலேருந்தே பஞ்சமி வந்து தொடங்கிருச்சு. காலையில் 8:55 தொடங்கிருச்சு. நாளைக்கு காலையில் 11:35 வரைக்கும் உங்களுக்கு பஞ்சமி இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் பஞ்சமி முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கு என்னெல்லாம் வேண்டுதல் இருக்கோ, நீங்கள் என்னென்ன மாதிரி விஷயம் பண்ணணுமோ நீங்கள் இந்த டைமிங்கில் வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். எப்போ ஆரம்பித்து எப்போ முடியுதுங்கிற டைமிங் வந்து சொல்லிட்டேன். இப்போ நம்ம இந்த தேய்பிறை பஞ்சமியில் நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம செய்ய போகிற விஷயத்துக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நமக்கு தேவையான பொருள் வந்துட்டு எலுமிச்சம்பழம். ஒரு 5 எலுமிச்சம்பழம் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அந்த எலுமிச்சம்பழத்தில் வந்துட்டு கொஞ்சம் கூட கரை இருக்கக்கூடாது. கருப்பெல்லாம் இல்லாமல் கரை இல்லாத சுத்தமான எலுமிச்சங்கனியாக வந்துட்டு ஒரு 5 கனி வந்து வாங்கிக்கோங்க. பச்சை கலர் பேனா இருக்கிறது வாங்கிக்கோங்க. சரிங்களா? பச்சை இங்க் அல்லது ப்ளூ அல்லது ரெட்டு. அதாவது இப்போ நம்ம சொல்ல போகிற அந்த பரிகாரம் வந்துட்டு பஞ்சமி முடியறதுக்குள்ளே நீங்கள் செஞ்சால் போதும். சரிங்களா? டைமிங்ஸ் வந்து உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், எப்போ ஸ்டார்ட் ஆகி எப்போ முடியுதுங்கிற டைமிங்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். அந்த டைமிங் முடியறக்குள்ளே நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இது வந்துட்டு பஞ்சமி வழிபாடு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். Varahi அன்னைக்கு உகந்தது. நீங்கள் எப்பேற்பட்ட தீர்க்க முடியாத விஷயங்களாக இருந்தாலும் தலைக்கு மேலே வெள்ளம் போயிடுச்சு சிஸ்டர், என்ன பண்ணுறதுன்னு தெரியாத சூழ்நிலையில் தான் நானே இருந்துகிட்ருக்கேன், இதை செய்யறதுக்கு கூட ஒரு மனசு இல்லாமல் தான் இருந்துகிட்ருக்கேன், இப்படியெல்லாம் மனசில் 1008 எண்ணங்கள் ஓடினாலும் இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம வாழ்ந்தே ஆகணும், ஜெயிச்சே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் தான் எல்லாருமே இருக்கும். அதனால் நம்பிக்கையோட ஒரு ஒரு விஷயங்களையும் வந்து செய்யுங்க. Varahi அன்னைக்கிட்ட கண்டிப்பாக இந்த விஷயத்தை இன்றைக்கி செஞ்சு வைங்க. இது ரொம்ப எஃபெக்டிவானது, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் இந்த மாதிரி ஒரு 5 எலுமிச்சம்பழம் எந்த ஒரு கரைகளும் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இதை என்ன பண்ணுன்னா, Varahi அன்னையோட விக்கிரகம் வச்சிருக்கவங்களாகட்டும் இந்த வழிபாடு பண்ணலாம், ஃபோட்டோ வச்சுருந்தாலும் வழிபாடு பண்ணலாம், எதுவுமே இல்லாதவங்க தீப வழிபாடு பண்ணுறவங்க கூட இந்த வழிபாடு நீங்கள் பண்ணலாம். என்ன பண்ணுன்னா, இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் நீங்கள் வாங்கி வச்சுருக்கீங்க இல்லையா, இதில் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி இந்த பச்சை கலர் பென்னு இல்லைன்னா வேறு கலர் ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த கலர் பேனாவை எடுத்துட்டு இப்போ உங்களுக்கு இமேஜ் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வார்த்தை இப்போ நீங்கள் நோட்டில் காமிச்சிருக்கேன் இல்லையா, இந்த வார்த்தையை வந்துட்டு அந்த எலுமிச்சங்கனியில் வந்து நீங்கள் எழுதணும். சித்த ஜிஹ்வாஸ்தம் இந்த வார்த்தையை வந்துட்டு இந்த எலுமிச்சம்பழத்தில் எழுதணும். இந்த வார்த்தையை எழுதுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை மனசில் நல்லா வேண்டிக்கோங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இது நல்லபடியாக கிளிக் ஆயிடுச்சுன்னா நீங்கள் அடுத்தடுத்த பஞ்சமிக்கு வந்துட்டு இதை நீங்கள் தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஒரு ஒரு பஞ்சமிலையும் இந்த விஷயத்தை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். சரிங்களா? இதோட டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சங்கனி காயிற டைமிங் தான் உங்களுக்கு. இந்த கனி காயறதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டுங்கிறது உங்களுக்கு கிடைச்சிரும். சரியா? அதனால் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுங்கள். எலுமிச்சம்பழத்தில் பச்சை கலர் பேனாவை வச்சு சித்த ஜிஹ்வாஸ்தம் இந்த வார்த்தையை வந்து எழுதுறதுங்கிறது இது வந்துட்டு நீங்கள் எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு விடை கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை. சித்தர்கள் குறிப்பில் இதை பற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இதை மனசார நம்பி எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம இந்த கனியில் எழுதி வராகினட்டை வச்சுட்டாலே போதும், அதற்குண்டான ரிசல்ட்டுங்கிறது நமக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. வந்துட்டு நான் எங்கள் வீட்டில் இருக்க எலுமிச்சம்பழத்தில் நான் வந்து செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். பச்சை கலர் மார்க்கர் வந்து நான் யூஸ் பண்ணி இதை நான் வந்து எழுதியிருக்கேன். எலுமிச்சம்பழம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் பண்ணுறீங்கன்னா அது கொஞ்ச நேரம் வெளியே வச்சுருங்க, நல்லா அந்த சில்னஸ்லாம் போகட்டும். நீங்கள் ஈரத்தோடு வந்து இந்த எலுமிச்சம்பழத்தில் எழுதவே முடியாது, அப்படியே அந்த மார்க்கர் வந்து தெரியாது, உங்களுக்கு எழுத முடியாது. நல்லா நான் எழுதியிருக்கிறது வந்து நல்லா காஞ்சிருந்துச்சு, கொஞ்சம் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கல, வெளியில தான் வச்சுருந்தேன். அதனால் அந்த சில்னஸ்லாம் இல்லாமல் இருந்துச்சு. ஈரப்பதம் இல்லாமல் இருந்தால் தான் அதில் நீங்கள் எழுத முடியும். அந்த மாதிரி நீங்கள் கண்டிஷனில் நீங்கள் எழுதிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எழுதிட்டேன். இந்த மாதிரி ஒரு ஒரு எலுமிச்சம்பழத்துலையும் அந்த 5 எலுமிச்சம்பழத்துலையும் இந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் பேனாவால் எழுதிக்கோங்க. உங்கள் வேண்டுதலை நினச்சி நீங்கள் எலுமிச்சம்பழத்தில் எழுதியாச்சு. இப்போ அந்த 5 கனியையும் நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு மாலையாக கோத்து வராகி அன்னை கழுத்தில் போடுங்க. நீங்கள் சிலை வச்சுருக்கீங்கன்னா அந்த 5 எலுமிச்சம்பழத்தையும் கோத்து நீங்கள் எந்த கலர் நூலில் வேணால் கட்டலாம். ஒன்றா மஞ்சள் நூலில் கட்டுங்க, இல்லை பச்சை நூலில் கட்டுங்க. நீங்கள் வெள்ளை நூல் தான் இருக்குனாலுமே அதில் மஞ்சள் தடவி கூட நீங்கள் இந்த நூலை வந்து நீங்கள் கட்டலாம். சரிங்களா? நூலில் வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை கோத்து நீங்கள் வராகியனோட சிலை வச்சுருந்தீங்கன்னா ஒரு மாலையாட்டம் கட்டி போட்டுருங்க. இது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்க மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். எலுமிச்சம்பழங்கிறது ராஜக்கனிங்க. ராஜயோகம் வேணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த விஷயத்த செய்யும் போது இந்த வார்த்தைக்கு அத்தனை ஒரு சக்தி இருக்குது. ஏன்னா இந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடியது அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் நீங்கள் ஒரு பதவி உயர்வு வேணும், ஒரு பெரிய ப்ரொமோஷன் வேணும், ஒரு பெரிய அளவில் வரணும், பெரிய செல்வந்தராக வரணும், கோடீஸ்வர யோகம் ஏற்படணும், அதிர்ஷ்டம் கிடைக்கணும், என்ன மாதிரி நினச்சி வேணாலும் நீங்கள் செய்யுங்க. ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த ராஜகனி அப்படின்னு சொல்லுவாங்க. எலுமிச்சம்பழத்தை வந்து ராஜகனின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் இதை கண்டிப்பாக செய்யுங்க. இப்படி வந்து நீங்கள் மாலை கட்டி நீங்கள் சிலையாக இருந்துச்சுனாலும் போடலாம், ஃபோட்டோவாக இருந்தாலும் போடலாம். எதுவுமே இல்லாதவங்க நீங்கள் மாலை கட்ட வேண்டாம். நீங்கள் மாலை கட்டாமலே இந்த கனியை வராகிய முன்னாடி ஒரு தட்டில் வச்சு கூட நீங்கள் இது வழிபாடு பண்ணலாம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து மாலை போட்டாச்சு, வழிபாடெல்லாம் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கப்புறம் இந்த எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணுறது? காஞ்சிருக்கும், இல்லைன்னா ஒரு சிலருக்கு அழுகி போகிறக்கும் கூட வாய்ப்பு இருக்குது. அழுகி போச்சுன்னா பயப்படாதீங்க, உங்களுக்கு இருக்க கஷ்டம் எல்லாத்தையும் அவங்க எடுத்திருப்பாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. காஞ்சிருந்துச்சுனாலும் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நல்ல விஷயம். நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ அது காயறக்கு முன்னாடியே ஒரு ரிசல்ட்டுங்கிறது கண்டிப்பாக காமிச்சு கொடுக்கும். உங்களால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணாமல் இருக்கவே முடியாது நடந்துருச்சுன்னு. அவ்வளோ பெரிய பாசிட்டிவான ஒரு ஃபீட்பேக் வந்து இது கொடுத்துரும். சரிங்களா? அப்படி உங்களுக்கு என்ன நடந்தாலும் கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த எலுமிச்சம்பழம் காஞ்சிருச்சுனாலும் சரி அல்லது அழுகிருச்சுனாலும் சரி கவலைப்பட வேண்டாம். எடுத்து கால்படாத இடத்துல போட்டுருங்க காஞ்சதுக்கப்புறம். சரிங்களா? அது கனி வந்து டோட்டலாக மாறினதுக்கப்புறம் எடுத்து நம்ம போட்டால் போதும். மற்றபடி வேறு ஒன்றுமே நீங்கள் இதில் செய்ய வேண்டாம். ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. ஒரு ஒரு பஞ்சமிலையும் இதை நீங்கள் தொடங்கி செய்யலாம். பஞ்சமியில் தொடங்குங்க, நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு எஃபெக்டிவான ஒரு விஷயம் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். உபயோகமாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.